DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணுமே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு இரண்டு சொல்களின் சக்தியை அறிவோம் என்ற தலைப்பில் ஒரு சொல்லோட இன்னொரு சொல் சேர்ந்து வர்றது. தமிழில் வேறு வேறு கருத்துக்கள் இருக்கலாம். நாங்கள் இங்கு இரட்டை சொற்கள் அல்ல இரண்டு சொற்கள் என்று சொல்லி அதன் சக்தி என்ன செய்யும் என்று சொல்லி உங்கள் முன் விளங்க வைக்கிறோம். மனித உடலில் ஒரே ஒரு கெட்ட உறுப்பு இருக்கு. எல்லாரும் ஆண் பெண் எல்லாரிடையும் ஒரே ஒரு கெட்ட உறுப்பு, அது வந்து இந்த நாக்கு. சொல்லுவார், நரம்பில்லா நாக்கால இதை சொல்லி போட்டு மாட்டுப்படுகிறது. இப்போ நாக்கால தான் நாக்கு ஒரு சொல்லை உச்சரிக்கிறதுக்கு உதவுறது. அவை நல்ல சொல்ல உச்சரித்தா உமக்கு நல்ல பேர் தரும், கெட்ட சொல்ல உச்சரித்தா உமக்கு கெட்ட பேர் தரும். இந்த நாக்கு உச்சரிக்கிறபடியா நரம்பில்லா நாக்கால நாலும் கதைக்கலாம், நாங்கள் நம்பக்கூடான்ற ஒரு வசனமும் ஒரு இருக்கு. அவை நாக்கு கெட்ட ஒரு பூ, அது சமூகத்தின் பார்வை. கவிஞர்கள் பாட்டில் எழுதலாம், அது எங்களுக்கு தேவை. உளவியல் ரீதியாக நாங்கள் நாக்கில் பழி போட முடியாது. உளவியல் ரீதியாக என்ன சொல்றோம்னா, மூளையில இருந்துதான் ஒவ்வொரு உறுப்புக்கும் செய்தி பெறவும் அந்தந்த உறுப்புகள் செயற்படுகிறது. நாக்கும் அப்படித்தான். ஆகவே உள்ளத்தில் நல்ல உள்ளம், நீங்க நல்லதை எண்ணுவது. நீங்கள் எண்ணுற நல்லெண்ணங்கள் எல்லாம் நாக்கு நல்லதாகவே உச்சரிக்கும். இதுதான் விஞ்ஞானம், அதில் உளவியல் ரீதியாக நாங்கள் சொல்ல. இப்போ நீர் நல்ல மனிதன் என்றால் உம்முடைய நாக்கால நல்லதை சொல்லி இருக்கலாமே என்றுதான் புத்திசாலிகள் கேட்பார். ஆகவே நாக்கு பயன்படுத்துறது உங்களை கவ கவனத்தில் இருக்கு. அது நீங்கள் கட்டுப்பாடாக இருந்தால் நாக்கை கவனமாக பயன்படுத்தலாம். அது மனத்தில் நல்லதை மட்டுமே விதைக்க வேண்டும், நல்லதை சிந்திக்கணும். அப்போ நான் இந்த மூன்று சொற்கள் இப்படித்தான் வரும் என்னென்று பாருங்க. சிந்திக்கக்கூடிய கேள்வி இது ஒரு புத்தகத்திலிருந்து தான் நடத்தினான். ஆகவே பல புத்தகங்கள் தேடி படிக்கும்போது எங்களுக்கு அறிவு வரும். அவ்வாறு இந்த கேள்வி மட்டும் மூன்று கேள்வி ரெண்டு சொற்கள், அதுக்குரிய தொடர் இணைப்பை கவனிக்கப்படும். அவை சாதனையாளர் ஒருவர் பத்திரிகையாளர், சாதனையாளர் ஒருவர் பத்திரிகையாளர் கேட்டிருக்கு. என்ன கேள்வி கேட்டிருக்கேன்டா, இப்போ ரெண்டு சொல்ல கேட்கிறோம். ஒருவரிடம் மூன்று கேள்வி அந்த பதில்படி விளக்கணும். முதல் கேள்வி, உங்கள் வெற்றியின் ரகசியம் என்ன?
அவர் கணக்கு சொல்ல மாட்டார், சுருக்கமாக பதிலான்னு சொல்லுவார். அதுக்காக தான் அவர் சாதனையாளர். அப்போ அவர் சொன்ன ரெண்டு சொல்லு சரியான முடிவு. உங்கள் வெற்றியின் ரகசியம் சரியான முடிவு. அப்போ எப்போ காரணம் வருவானோ திரும்ப இன்னொரு கேள்வி கேட்கலாம். நீங்கள் சரியான முடிவுகள் எடுப்பதற்கான அடிப்படை காரணம். அவர் சுருக்கமாக பேசுகிற சாதனை சாதனையாளர். அப்போ அவர் திரும்பவும் ரெண்டு சொல்லு சொல்றார். அது என்ன சொல்லு? அனுபவ அறிவு. அதுதான் தன்னை சரியான முடிவெடுக்க வச்சது. இந்த வெற்றி காரணம் சரியான முடிவுன்றார். அப்போ அந்த சரியான முடிவு எப்படி எடுத்தேன்னா அனுபவ அறிவு வந்து ரெண்டாவது கேள்வியில் பதில் சொல்றேன். ரெண்டும் ரெண்டு ரெண்டு சொல். அடுத்து கேட்கிறார், உங்கள் அனுபவ அறிவுக்கு என்ன அடிப்படை? இது மூன்றாவது கேள்வி. அப்போ என்ன கேட்குறோம்னா தவறான முடிவுகள் என்று அவர் சொல்றார். அது வந்து ரெண்டு சொல். ஆகவே ரெண்டு சொல்லின்ற சக்தி இவ்வளவு இல்லை. மூன்றுக்கிடையான இணைப்பை பாருங்க. வெற்றி என்றது எதுல தங்கியிருக்கு? சரியான முடிவு அல்ல. அப்ப இந்த சாதனையாளன் பேசும்படி சரியான முடிவு எப்படி எடுக்கிறான்னா அனுபவ அறிவில் எடுக்கிறார். அப்ப அனுபவ அறிவு எப்படி வந்தேன்டா தவறான முடிவு. தவறான முடிவுகள் எடுப்பதால நீ பாதிப்பு ஏற்படுத்தும். அதனாலதான் நாங்கள் சரியான முடிவு எதுன்னு கண்டுபிடிக்கிறோம். அவை அந்த அனுபவம் தான் சரியான முடிவுகளை ஏற்படுத்த முடியும். எப்போதும் நீங்கள் சிந்திக்க வேணும், வெற்றிக்கு சரியான முடிவு, சரியான முடிவுக்கு அனுபவ அறிவு, அனுபவ அறிவுக்கு தவறான முடிவு என்று சிந்தித்து தன்னம்பிக்கையோடு பலமாக வாழ முன்னேற சக்தி தரும் இரண்டு சொற்கள் மூன்றை சொல்லியிருக்கிறேன். இதன்படி இவ்வாறு உங்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்த முடியும் அல்ல பலப்படுத்த முடியும், நீங்க முன்னேற முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.